கொடைக்கானல் ஒன்றியத்துடைய பெருந்தலைவருமான சகோதரர் கணேசன் அவர்கள் இப்போது சிறப்புரையாற்றுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
இந்த நிகழ்வுக்கு வருகை தந்துள்ள ஒன்றிய கழக செயலர் மரியாதைக்குரிய அண்ணன் சாமிநாதன், தம்பி ராஜசேகரனையும் வருகிறார் என்று வரவேற்கிறோம்.
முகிழ்ந்த நறுங்கனியே, கன்னிக்குமரி கடல் கொண்ட நாட்டிடையில் மன்னி அரசிருந்த மண்ணுலகப் பேரரசே, தென்னன் மகளே, திருக்குறளின் மாண்புகளே, இன்னரும் பாப்பத்தே, என் தொகையே, நற்கணக்கே, மன்னும் சிலம்பே, மணிமேகலை வடிவே, முன்னும் நினைவால் முடிதாள வாழ்த்துவமே. அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். காலில் நகமுளைத்த காலம் தொட்டு கன்னி தமிழ் காக்க.
திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் மகுடம் தாங்கியதற்கு பிறகு நாலாண்டு காலம் வெற்றிகரமாய் இந்த நாட்டிலே நல்லாட்சி நடத்தியிருக்கிறார் நம்முடைய முதலமைச்சர். இன்னும் ஓராண்டு காலம் இந்த சர்க்கார் தமிழ்நாட்டை வெற்றிகரமாய் கடக்கவிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆனால் தமிழ்நாட்டில் சிறுபான்மை மக்களுக்கு பாதுகாப்பு அரணாக இருக்கிறது. நாங்கள் பிஜேபியோடு இன்றைக்கு நீங்கள் கூட்டணி வைத்துக் கொண்டு, பிஜேபியோடு இன்றைக்கு கரம் கோர்த்து கொண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மீண்டும் நாங்கள் வெற்றி பெறுவோம் என்று ஒரு ஓட்ட பஸ்ல சுந்தரா டிராவல்ஸ்ல புறப்பட்டு போறார். யாரு? எடப்பாடி பழனிசாமி. ஊர் ஊராய் போகிறாய், தெரு தெருவாய் போகிறாய், நீ போகிறாய். இதோ நம்முடைய பகுதியில் நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்த நம்முடைய சட்டமன்றத்தின் உறுப்பினர், பசித்த வயிற்றுக்கு உணவாய், தவித்த வாய்க்கு தண்ணீராய், மழைக்கு குடையாய், இந்த தொகுதி மக்களுக்கு ஒரு நம்பிக்கையாய் நம்முடைய கனவுகளை எல்லாம் வென்று தருகிற காலம் நமக்கு தந்திருக்கிற இந்த வணக்கத்திற்குரிய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் செந்தில்குமார் அவர்கள் இதோ மேடைக்கு வருகை தந்திருக்கிறார். உள்ளன்போடு நீங்கள் என்னாலும் வரவழைக்கிறவர், உள்ளன்போடு உங்கள் அன்பை பெற்றவர். இந்த தொகுதிக்கும் தொகுதி மக்களுக்கும் இந்த பகுதிக்கும் பகுதி மக்களுக்கும் என்னாலும் பயன்படுகிற நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் இதோ உங்கள் பகுதியிலே வருகை தந்திருக்கிறார். உங்களுக்காகவே உழைப்பேன், உங்களோடு இருப்பேன், உங்கள் உத்தரவுகளை உங்கள் குறைகளை சட்டமன்றத்திலே நிறைவேற்றி தருகிற நம்முடைய சட்டமன்றத்தின் சாம்பவான் அண்ணன் I P S அவர்கள் இதோ நம்முடைய பகுதிக்கு வருகை தந்திருக்கிறார். திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் இளைஞரணியின் தெருமுனை பொதுக்கூட்டம் முதல் கூட்டம் இந்த திண்டுக்கல் மாவட்ட கிழக்கு மாவட்டத்தில் பழனி நகரத்தில் நம்முடைய மதினா நகரில் நடைபெறுகிற இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு சிறப்பு சேர்ப்பதற்கு நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் இதோ இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். ஆகவேதான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றிலே ஆட்சி அமைத்த நாம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறை நோக்கி இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் அதிகாரத்தை பிடிக்கிற ஒரு வேகத்தோடு இன்றைக்கு நம்முடைய தலைவர் அவர்கள் வெற்றிகரமாக இன்றைக்கு நபர்களை செய்து கொண்டிருக்கிறார். ஆகவேதான் இந்த தேர்தலில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்று அதிகாரத்திலே அமரும் என்பதை தமிழ்நாட்டில் எவராலும் மாற்ற முடியாது. இன்றைக்கு தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஒரு மாபெரும் முன்னெடுப்பை இன்றைக்கு எடுத்திருக்கிறார்கள். சரி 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 ஆக ஆகவேதான் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மீண்டும் மக்கள் செல்வாக்கு இன்றைக்கு வாய்ந்திருக்கிறது, குவிந்திருக்கிறது என்பதற்கு இன்றைக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் ஓர்
தயவு செய்து நம்ம நிர்வாகிகள் இருப்பிடத்தில் அமருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அடுத்தது நம்முடைய மாவட்ட செயலாளர் பேச இருக்கின்றார்கள். அவர்கள் பேசிய பிறகு அனைவரும் சால்வை அணிவிக்கலாம். தயவுசெய்து உட்காருங்க.
ஓரணியில் தமிழ்நாடு என்கிற அந்த முன்னெடுப்பை நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் இன்றைக்கு அறிவித்து ஜூலை ஒன்றாம் தேதி அறிவித்தார்கள். ஓரணியில் தமிழ்நாடு அறிவித்து நாற்பத்தைந்து நாள் மக்களை சந்திக்கிற நிகழ்வு கிட்டத்தட்ட இன்றைக்கு ரெண்டு கோடிக்கு மேல் திராவிட முன்னேற்ற கழகத்தில் உறுப்பினராக தங்களை சேர்த்திருக்கிறார்கள். ஓரணியில் தமிழ்நாடு என்கிற அந்த முன்னெடுப்பை நம்முடைய தலைவர் அவர்கள் அறிவித்ததற்கு பிறகு ரெண்டு கோடி பேர் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இன்றைக்கு தங்களை இணைத்திருக்கிறார்கள். எல்லோரும் போகிறார். நம்முடைய திண்டுக்கல் கிழக்கு மாவட்டத்தில் மாவட்ட செயலாளர் அன்புக்குரிய அண்ணன் ஐபிஎஸ் அவர்களின் அறிவுறுத்தலின் பேரில் இங்கே இருக்கிற மூன்று சட்டமன்ற தொகுதியில் நகர ஒன்றிய செயலாளர்கள், பேரூர் செயலாளர்கள், கிளை கழகத்தின் செயலாளர்கள், இளைஞரணி அமைப்பாளர்கள் என்று ஓரணியில் தமிழ்நாடு என்கிற அந்த முன்னெடுப்புக்காய் இன்றைக்கு ஒன்றரை ஒன்றே ஆறு மாத மக்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஜூலை ஒன்றாம் தேதி நம்முடைய தலைவர் அவர்கள் தொடங்கி வைத்த அந்த முன்னெடுப்பை வெற்றிகரமாக இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் நகர்த்தி கொண்டிருக்கிறது. ரெண்டு கோடி பேர் இந்த இயக்கத்திலே இன்றைக்கு சேர்ந்திருக்கிறார்கள் என்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தமிழ்நாட்டில் அறுதி பெரும்பான்மையோடு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியை அமைக்கிற ஒரு நல்ல சூழல் இன்றைக்கு கனிந்திருக்கிறது. ஆகவேதான் எதிர்க்கட்சிகள் எல்லாம் இன்றைக்கு உடைந்து சிதறி போய் கொண்டிருக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இன்றைக்கு மக்கள் செல்வாக்கு இன்றைக்கு பெருகி இருக்கிறது. காரணம் என்னவென்றால் நம்முடைய திட்டங்கள் இன்றைக்கு மக்களை சேர்ந்திருக்கிறது. எல்லாரும் ஆயிரம் ரூபாய் வாங்குறீங்களாம்மா? பத்தாம் தேதி நான் செல்லு ஆயிரம் ரூபாய் வருதா? மெசேஜ் வருதா? வராத ஆள் கை தூக்குங்க. ஒன்னு ரெண்டு பேருக்கு வரல. ஒன்னு ரெண்டு பேருக்கு முகாம் நடத்தி அதை பதிவு பண்ண சொல்லிட்டார் தமிழ்நாடு முதலமைச்சர். பதிவு பண்ணிட்டீங்களா? பதிவு பண்ணிட்டா அந்த ஆயிரம் ரூபாய் எல்லாருக்கும் வந்துடும். யாருக்கும் ஆயிரம் ரூபாய் கிடைக்கவில்லை என்கிற ஒரு குறை தமிழ்நாட்டில் வரக்கூடாது என்று தமிழ்நாடு முதலமைச்சர் இன்றைக்கு அந்த ஆயிரம் ரூபாயை தருகிறார். பெற்றெடுத்த பிள்ளை நமக்கு நூறு ரூபாய் தரணும் இல்லையோ? நாம பெத்த பிள்ளை ஐயிரண்டு திங்கள் அங்கமெல்லாம் சுமந்து பெற்ற
உங்கள் அனைவருக்கும் பணிவார்ந்த வணக்கத்தை மாவட்ட கழகத்தின் சார்பில் பணிவோடு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன்.
நம்முடைய பழனி நகர திராவிட முன்னேற்ற கழக இளைஞரணியின் சார்பில் மிக எழுச்சியோடு நடைபெறுகிற முத்தமிழறிஞர் கலைஞர் நம்முடைய இல்லங்களில் உள்ளங்களில் இன்றும் என்றும் நிறைந்து வாழுகிற தலைவர் முத்தமிழறிஞர் கலைஞர் என்றாலே கண்கள் குளமாகிவிடும். அந்த அளவிற்கு நம்மை உருவாக்கிய தலைவன். அப்படிப்பட்ட பேரன்பின் தலைவன் தலைவர் கலைஞர் அவருடைய பிறந்த நாள் விழா. நாளை தலைவர் கலைஞருடைய நினைவு நாள். இந்த சூழ்நிலையில் நம்முடைய இளைஞரணியினுடைய செயலாளர், தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர், வருங்கால தமிழகத்தினுடைய நம்பிக்கைக்குரிய தலைவர்களில் முக்கிய தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நம்முடைய மாவட்டத்திலே திராவிட மாடல் அரசின் நான்காண்டு சாதனைகளை விளக்குகிற இளைஞரணியினுடைய தெருமுனை பிரச்சார கூட்டத்தின் நிகழ்வை ஆறாம் தேதி இன்றிலிருந்து தொடங்கி இரண்டு வாரங்கள் நம்முடைய மாவட்டத்திலே சொல்கிறேன் என்று சொன்னால், இதே பகுதியில் நான் பலமுறை எனக்கு வாக்கு சேகரிக்க வந்திருக்கிறேன், மற்றவர்களுக்கு வாக்கு சேகரிக்க வந்திருக்கிறேன். வாக்கு சேகரித்து விட்டு அண்ணன் கோழி இஸ்மாயில் அவர்கள் வீடு வழியாக சென்று, அண்ணன் ஏ கே எம் சக்திவேல் அவர்களுடைய அந்த பகுதிக்கு சென்று, அங்கிருந்து நம்முடைய வடக்கே இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு செல்லுகிற பொழுதெல்லாம் அங்கே மக்களை சந்திக்கிற பொழுது என்னிடத்துல குறிப்பா நான் சொல்லணும்னா, நம்முடைய பட்டத்து விநாயகர் கோயில் அருகிலே மூன்று நான்கு கடைகள் இருக்கிறது. ஒரு டீ கடை இருக்கும், அப்புறம் ஒரு ஹார்ட்வேர்ஸ் இருக்கும், அதுக்கப்புறம் ஒரு பெட்டி கடை இருக்கும். அந்த பெட்டி கடை ஓனர் இங்கே உட்காந்துருக்கார். யாருன்னா வேற யாரும் இல்லை, அத்தா வகாப்புடைய பெட்டி கடை தான், பாபு உங்க பெட்டி கடை. இப்படி வரிசையாக நாலு கடை இருக்கும். ஒரு முறை நான் இரவில் ஒரு நிகழ்ச்சியை முடித்து விட்டு ஒரு ஒன்பது மணி இருக்கும், அந்த இடத்திற்கு வந்து நின்று
I P Senthilkumar அவர்களுடைய முன்னிலையிலும் நம்முடைய மாற்றுக் கட்சியிலிருந்து பிஜேபி, அதிமுக, நம்முடைய தமிழக வெற்றி கழக பிரதிநிதி குப்புசாமி அவர்கள் இப்பொழுது தாய் கழகத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைந்து கொண்டு இணை இணைய வருகின்றார்கள். அடுத்து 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 பேர் சொல்லு. அடுத்தபடியாக அதிமுக சேர்ந்த பழனிசாமி, மதிமுகவை சேர்ந்த அம்மாவாசை கட்சியிலிருந்து சகோதரி ரேகா, தவெக கட்சியிலிருந்து சகோதரி தனலட்சுமி, அதிமுகவிலிருந்து சகோதரர் மணிகண்டன், அதிமுகவிலிருந்து ராஜாத்தி, பிஜேபியிலிருந்து பன்னீர் காந்திமதி, சொல்லுவா.